Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-92ங்க. அதாவது 92வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 92வது நாள் எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் ஆவடிங்க. 3 சட்டமன்ற தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள். அந்த 3 சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டியில் மட்டும்தாங்க யாத்திரை நடந்தது. மீதி 2 சட்டமன்ற தொகுதி வந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குதாமா, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குதாமா அப்படின்னு சொல்லி காவல்துறையை ஏவி விட்டு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நடந்து போவேனாங்க. பொதுக்கூட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறோம், பொதுக்கூட்டம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் காவல்துறைக்கு கட்டுப்பட்டு ஓகே நான் வந்து பொதுக்கூட்டம் மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னு காவல்துறை கட்டுப்பட்டு சென்றிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இதன் வழியாக என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பயம் வந்துருச்சுங்க. நல்லாவே எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. திமுகவிற்கு பயம் வந்துவிட்டது, தோல்வி பயம் வந்துவிட்டது அப்படின்றது முக்கியமான விஷயம். பரவாயில்ல, எதை தடுத்தாலும் இதோ இன்றைக்கி யாத்திரை எப்பவும் போல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் யாராலையும் இந்த யாத்திரையை தடுக்கவே முடியாது. ஒரு வரலாற்று சாதனையாக தான் இருக்க போகிறது. தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவர் கூட இன்னும் 234 தொகுதி முழுக்க பாத யாத்திரை சென்றதே கிடையாது. அந்த சாதனையை நிகழ்த்தப் போகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இப்போ வந்து நம்ம அந்த கும்மிடி பூண்டியில் நடந்ததை மட்டும் பார்த்துருவோம். மீதியெல்லாம் அந்த பொதுக்கூட்டத்தில் என்னென்ன பேசினாலும் முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்த்துருவோம். கும்மிடிப்பூண்டியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் யாத்திரை. கும்மிடிப்பூண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக வந்து கொண்டு இருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பார்த்தீங்கன்னாங்க ஒரு மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க்குங்க. மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாடி சேவ் கூட பண்ணலைங்க. அந்த அளவுக்கு அவருக்கு டைம் இல்லை, வீட்டுக்கே போகிறதில்ல. போகிற வழியில் அப்படி அப்படியே தங்கி அங்கங்கே யாத்திரையை முடிச்சுட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு நீங்களே கண் கூட பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாத்திரையை தடுத்தும் அந்த யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை மட்டும் பாருங்கள். பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
எல்லாம் மேலே வாங்க. அதானே வாங்க, அங்க வாங்க. தலைவர் மேலே வந்தோடனே உங்களை விடுவாங்க, மேலே வாங்க. நேம் லிஸ்ட் கொடுத்துருக்கு, போட்டு மேலே வாங்க. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
பின்னால இருக்கிற அத்தனை பேரும் கொஞ்சம் முன்னால வாங்க. இங்க இருக்க கொஞ்சம் அப்படியே பின்னால போங்க, கொஞ்சம் பின்னால போங்க. நிறைய பேர் இங்க இருக்காங்க, அப்படியே பின்னால போங்க. ஒரு 2 அடி.
பொதுமக்கள் அத்தனை பேரும் அமைதி காக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை வரவேற்பு நிகழ்த்துமாறு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு தமிழகத்தின் எழுச்சி நாயகன், பார்ப்போற்றும் உலகில் புதியதோர் சரித்திரம் படைக்கும் நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களே வருக வருக என திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன். அன்புக்குரிய சொந்தங்களே, இப்பேற்பட்ட கடுமையான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், கொடுங்கோல் ஆட்சியில் விடிவெள்ளியாய் தமிழகத்திற்கு மாபெரும் எழுச்சியை உண்டாக்க வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களையும் மாநிலத்தினுடைய
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. ஆவடியில் பேசும்போது RP Udhayakumar என்ற பங்காளி கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சரை சாவு அடி அடித்த அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு அடிங்க அது. அதாவது RP Udhayakumar ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து தொகுதிக்கு தொகுதிக்கு லேகியம் விற்றுக்கிட்டு இருக்காரு ஐயா அம்மான்னு அப்படின்னு RP Udhayakumar சொல்ல, அண்ணாமலை வந்து ஆமா நான் லேகியம் தான் விற்கிறேன், ஏன் லேகியத்தை வாங்கி குடிச்சிங்கன்னா நீங்கள் தவழ்ந்து போக மாட்டீங்க, நேர்மையாக ஆட்சியை நடத்துவீங்க, ஊழல் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஒரு சாவடி அடிச்சிட்டாருங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறது. தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே லஞ்சலாவண்யம் இல்லாம, ஜாதி அரசியல் இல்லாத, குடும்ப அரசியல் இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து இதை பார்த்து ஒரு பங்காளி கட்சி என்னை பார்த்து சொல்றாங்க. ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது. நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவழ மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள். நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. ஆம், நான் லேகியம் தான் விற்கின்றேன். பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழக மக்கள்ல 195 தொகுதிகளாக அந்த லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். ஐயா நேரம் வந்துருச்சுங்க ஐயா, அதை பத்தி பேசுறதுக்கு. இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்தா தப்பாயிரும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதை சிங்க பாதையாக இருக்குமா, தனி பாதையாக இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம், அதை பாரதிய ஜனதா கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற உங்களுடைய ஏக்கத்திற்கும் ஆவலுக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு ஒரு ஒரு சர்வே பாருங்க ஐயா, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க டைம்ஸ் நவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு 20% வாக்கு கொடுக்கறாங்க, இந்தியா டுடேல 16% கொடுக்கறாங்க, பங்காளி கட்சிகள்ல 3வது இடத்துல இருக்கு. ஐயா நாங்கள் மக்களோடு மக்களாக உங்கூட்டியே இருக்கிறோங்க ஐயா. கன்னியாகுமரியிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே வர்றோம். 6-7 மாசமாக உங்கூட்டு இருக்கோம், தெருவிலேயே குடியிருக்கின்றோம், உங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 30% வாக்குப்பதிவை, முக்கிய வாக்கு வங்கியை தாண்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நிச்சயமாக பெரிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் இன்று ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பீரியடில் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு பிரச்சனை, இந்தியா சைனா பிரச்சனை, ஏதாவது நான் அண்டை நாடுகளுக்கு இந்தியாவோட பிரச்சனை அப்படின்னா பஞ்சாயத்துக்கு நம்ம வந்து அப்போ இருக்க காங்கிரஸ் அரசு வந்து அமெரிக்காவை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இப்பொழுது அமெரிக்கா நம்மளை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். மோடிஜி வந்து ஒரு கன்னத்தில் அறைந்தால் இரண்டு கன்னத்திலும் அறைவார், அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னு சொல்லிவிட்டார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
பாகிஸ்தான்கார இந்தியாக்குள்ள தாக்குதல் நடத்தினா உன்னை என்ன பண்ணுவோம்? நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவுக்கு அனுப்புவோம். வெளியுறவுத்துறை அமைச்சர் 16 மணி நேரம் பிளைட்டை பிடிச்சு அமெரிக்கா போவார். அமெரிக்கால போய் சொல்லுவோம், மிஸ் மிஸ் என் மேல தாக்குதல் நடத்திட்டா மிஸ், கொஞ்சம் என்னன்னு கூப்பிட்டு கேளு மிஸ் அப்படின்னு. வேலை இல்லாத அமெரிக்காக்காரன் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில பூர்வதற்கு சரியான நேரம்னு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணுவான். இந்த பஞ்சாயத்து 3 மாதம் முடிவதற்குள்ள அடுத்த தாக்குதல் இந்தியாவில் நடந்திருக்கும். தொடர்ந்து இதையே பார்த்து பார்த்து சகித்து போய் இந்தியாவில எங்கே வேண்டுமானாலும் வந்து யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம், அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை பறிக்கலாம், எங்கே வந்து கையை யாரு வேண்டுமானாலும் வைக்கலாம் என்கின்ற நிலைமை 2014 முன்பு வரை இருந்ததுங்க ஐயா. அதை மோடி அவர்கள் சொன்னார், நான் இயேசு கிறிஸ்து அல்ல, ஒரு கன்னத்திலே அறைந்தால் இரண்டு கன்னத்திலே அறைவேன் என்று சொல்லி முதன் முதலாக 1947க்கு பிறகு line of actual control LAC அதை தாண்டி நம்முடைய போர் விமானங்கள் உள்ளே சென்று தாக்குதல் நடத்திவிட்டு வந்துச்சு. இன்னைக்கெல்லாம் பேசுறாங்க ஐயா, வடக்கு தெற்குன்னு பேசுறாங்க இல்லைங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகம் வடக்கு வேறு தெற்கு வேறு நாங்கள் வேறு ராஜஸ்தான் வேறுன்னு பேசுறாங்கல்ல. அன்னைக்கு தாக்குதல் நடத்திய பொழுது இந்தியாவிலிருந்து விமானப்படையிலிருந்து MiG-21 bison அந்த விமானத்தினுடைய ஓட்டுநராக இருந்த பைலட் பிடிபட்டவர் யாருங்க ஐயா? தமிழ்நாடு சென்னையை சார்ந்தவர். ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு மனிதன் அபிநந்தன். அபிநந்தன் அவர்களை பிடித்து பாகிஸ்தான்கார வச்சிருக்கும் பொழுது இப்ப எல்லாம் பேப்பர்ல படிக்கிறங்க ஐயா, மோடி ஐயா இரண்டு நாடுகளுக்கு தூது விட்டார். சவுதி அரேபியாவுக்கும் அரபு எமிரேட்ஸ்க்கும் தூது விட்டார். 24 மணி நேரத்தில் அபிநந்தன் ஒரு கீறல் இல்லாமல் வரவில்லை என்றால் எந்த நிலைமைக்கும் இந்தியா செல்லும் என்று சொன்னார். ஐயா, ஒரு மனிதனுக்காக, ஒரு மனிதனுக்காக, ஒரு தமிழனுக்காக, ஒரு இந்தியனுக்காக, நாட்டுக்காக போராடிய ஒருவனுக்காக பிரதமர் சொன்னார், 24 மணி நேரத்தில் கீறல் இல்லாமல் அந்த மனிதன் இந்திய எல்லைக்குள் வரவில்லை என்றால் எந்த எல்லைக்கும் இந்த மோடி செல்வான். அதன் பிறகு சவுதி அரேபியா, UAE இரண்டு நாடுகள் பாகிஸ்தான் சொன்னாங்க. நியூக்ளியர் பாம்பு போட்டுருவார் மாதிரி தெரியுது ஒற்றியான். ஒரு ஆளுக்கு மோடி அவர்கள் துணிந்து நிற்பார். கேப்டன் அபிநந்தன் அவர்கள் கம்பீரமாக வாகா பார்டர்ல வரலீங்களாங்க ஐயா. அப்ப இந்த வடக்கு தெற்கு எங்கீங்க ஐயா போச்சு? மோடி அவர்கள் தமிழ்நாடுன்னு பார்த்தாரா? மோடி அவர்கள் பஞ்சாப்னு பார்த்தாரா? மோடி அவர்கள் மகாராஷ்டிரான்னு பார்த்தாரா? மோடி அவர்கள் இந்தியன் என்று பார்த்தார். இந்தியாவில யாராக இருந்தாலும் கூட 142 கோடி மக்கள் பின்னாடி நிற்பாங்க. இந்த மாதிரி வலிமையான தலைவர் தாங்க ஐயா தேவைப்படுறாங்க. வலிமையான தலைவர், போர்க்குணம். ஒரு அரசியல்வாதி என்றால் போர்க்குணம் இருக்க வேண்டும். சிங்கத்தை பிடித்து பல்லை பிடுங்கிக் கொண்டு வர வேண்டும். அப்பதான் ஐயா பிரச்சனையை தீர்க்க முடியும். அப்படிப்பட்ட தலைவன், 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றார். இதை விட்டுவிட்டால் இது சரித்திர பிழை அல்லங்க ஐயா, திரும்ப அது கிடைக்காது. திரும்ப இது போன்ற ஒரு வளர்ச்சி, இது போன்ற ஒரு ஆரவாரம், இது போன்ற ஒரு எதிர்பார்ப்பு உலக நாடுகள் எல்லாம் திரும்பி இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறது. ஓ, இந்தியா வளர்ந்துட்டாங்க.
இதில் வந்து அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு காலையில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. அதில் வந்து அந்த காணொலி நான் இறுதியாக போட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அதில் வந்து காவல்துறை மேலே எனக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலே இருக்க ஆட்சியாளர்களை தான் நம்ம குறை சொல்லணும். அவங்க வந்து போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் வந்து நடந்து போகல. ஸோ பொதுக்கூட்டத்தோடு முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
நீங்க பாப்பீங்க, நான் எல்லாம் கூட்டணி பத்தி உங்கள்கிட்ட பேசுறேங்க.
அனுமதி வந்து உங்களுக்கு அந்த நடைப்பயணத்துக்கு கொடுக்கல.
ஆனா காவல்துறையின் மீது எனக்கு கோபம் இல்லைங்கண்ணா. காரணம், நாங்கள் காவல்துறையிட்ட சொன்ன பொழுதே, ஐயா எந்த மெயின் ரோட்லயும் போகாம யாருக்கும் டிராபிக் ஜாம் ஏற்படுத்தாம சைடு ரோட்ல மட்டும் போறோம். காலையில கூட நம்ம ஆரம்பிக்கல, 11 மணிக்கு தான் ஆரம்பிப்போம். வெயில்ல காலத்திலேயே போறோம். ஏன்னா யாருக்குமே ஸ்கூலுக்கு போற குழந்தைகளுக்கு தொந்தரவு வரக்கூடாது. எல்லா சைடு ரோடு ரூட்டை நீங்களே போட்டு கொடுங்க, நாங்க கூட இந்த ரூட் வேணும்னு கேட்கல அப்படின்னு. அதே நேரத்தில் காவல்துறைக்கு தர்ம சங்கடங்கள் இருக்கு. ஒரு கட்சி கொடுத்தா சென்னை மாநகரத்துல எல்லா கட்சிகளும் பண்ண ஆரம்பிச்சா மாநகரத்துக்கு என்ன ஆகும்? அதனால் காவல்துறையின் மீது தனிப்பட்ட முறையில கோபம் இல்லைங்கன்னா அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க. அதே நேரத்துல ஒரு ஜனநாயக ஒரு முறையில ஒரு கட்சி யாத்திரை நடத்தி கட்சியினுடைய சித்தாந்தத்தையும் மக்களையும் சந்திப்பதற்கு நேத்து பாருங்க, ஆவடியில பர்மிஷன் கொடுக்கல. வந்த கூட்டத்தை சமாளிப்பதற்கு அவ்வளவு ஒரு மாற்றுத்திறனாளி நண்பர் சைக்கிள் உடைஞ்சு அவங்கள சரி பண்ணி ஒரு ஒருத்தரையும் பார்த்து இந்த மாதிரி அசௌரியம் வருது. எல்லாரையும் ஒரே இடத்துல கூட சொன்னீங்கன்னா கூட்டம் அதிகமாகும் பொழுது அசௌரியம் வருது. ஆனால் நாங்கள் காவல்துறைக்கு கட்டுப்பட்டிருக்கோம். அதுல எந்த மனிதனுக்கும் தொந்தரவு வரக்கூடாது. இந்த யாத்திரை என்பது நல்ல நோக்கத்தில். ஆனா நீங்க பாருங்கன்னா இன்னைக்கு 198 தொகுதி இதுவரைக்கும் பிரச்சனை இந்த யாத்திரையில வந்திருக்காங்கன்னா, இஸ்லாமிய இடத்துக்கு போயிருக்கோம், கிறிஸ்தவ இடத்துக்கு போயிருக்கோம், கோயிலுக்கு போயிருக்கோம், எல்லா மக்களையும் சந்தித்திருக்கோம். தமிழ்நாட்டுல ஒரு யாத்திரை பிரச்சனை இல்லாம ஆண்டவனுடைய அருள்ல 195 தொகுதிகளை தாண்டி இன்னைக்கு 198ல வச்சிருக்கோம்னா அவ்வளவு கேர்ஃபுல்லா அதை பண்ணிருக்கோம். ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுறதுல இருந்து எங்கேயும் நம்மால் பிரச்சனை வரக்கூடாது, ஒரு ஸ்கூலுக்கு ஒரு குழந்தை லேட்டா போகக்கூடாது, கவர்மெண்ட் பஸ்ஸை டிலே பண்ணக்கூடாது, அதுக்குன்னே தனி டீம் போட்டு அவ்வளவு கேர்ஃபுல்லா பண்ணிருக்கோங்கன்னா. அதனால் சென்னையிலே நாங்கள் கெட்ட பெயர் வாங்க விரும்பல. அது வந்து ரொம்ப தெளிவா இருக்கும்னா. அதே நேரத்துல அனுமதி பொதுக்கூட்டங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது எந்த யாத்திரையும் கூட சென்னையிலே பொதுக்கூட்டமாக நடத்தி கொள்வதற்கு நேற்றே அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆவடியில நீங்க பொதுக்கூட்டம் நடத்திக்கங்க, இன்னைக்கு பூனமல்லியில பொதுக்கூட்டம் நடத்திக்கங்க. அதற்கு நான் காவல்துறைக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனா எல்லா அரசியல்ல எல்லா விஷயத்தையுமே நாம் ஒரு சண்டையா போட்டி எடுத்துட்டு போக கூடாதுங்கன்னா எங்களுக்கு தேவை மக்களை சந்திப்பது. காவல்துறை இன்னும் யோசிக்கலாம், பிரச்சனை இல்லாம இந்த யாத்திரை எங்களால் நடத்தி காட்ட முடியும். அதே நேரத்தில் இதனால் சென்னைக்கு ஒருவருக்கு கூட ஒரு தர்ம சங்கடம் வந்து
அவ்வளோதாங்க DAY-92 highlights. Subscribe பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க, ஆலில் போட்டுக்கோங்க, ஆலில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.